மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் தாங்க இந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அற்புதமான கோவிலுக்கு தான் இன்னைக்கு நாங்க போக போறேன் இது ஒரு ஆன்மீக பயணம் தான் நம்ம பெரியபாளையம் பவானி அம்மனை தான் இன்னைக்கு பார்த்து தரிசிக்கப் போறேன் பெரியபாளையம் போகிறதுக்கு உங்களுக்கு கோயம்பேடுலேருந்தும் பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது ஆவடியிலேருந்தும் உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது அதை விட்டால் ரெட் ஹூஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இன்றைக்கி நான் பண்ண போகிறது என்னென்னா நம்ம மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பதி பஸ் ஏறி பெரியபாளையத்தில் இறங்கி தான் இந்த பெரியபாளையத்தம் தரிசிக்க போகிறேன் இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள் இந்த பஸ்ஸை ஏறுவோம் எவ்வளோ நேரத்தில் பெரியபாளையம் ரீச் பண்ணுறன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஓகே விவர் இங்கே நம்ம நடைமேடை மூணுல தான் உங்களுக்கு இங்கேருந்து திருப்பதி பொறுத்தவங்க அந்த பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு இங்க ஏபி பஸ்ல ஏறினாலும் நீங்க பெரியபாளையம் இறங்கலாம் அதே நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டு பஸ் இருக்கும்போது ஏபி பஸ் வாக்கலாம் எந்த பஸ் கிடைக்க தெரியல எந்த பஸ் அதில் போகலாம் இன்னைக்கு இந்த அமராவதி தான் நான் பெரியபாளையம் போக போறேன் நார்மல் பஸ் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு ஒரு பஸ் கூட வரவே இல்லைங்க இங்கே அதனால் சரி இந்த பஸ்ஸே ஏறுவோம் நம்மளுக்கு என்ன பெரிய பாளையம் எப்படி போகிறது எவ்வளோ நேரத்தில் ரீச் ஆகிறத முக்கியம் என் கூட பண்ணுங்கள் இந்த டிராவலி அப்படின்றத பார்க்கலாம் ஓகே வியூவர்ஸ் இங்கே மாதபுரம் பஸ் டிப்போலேருந்து இந்த ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இங்கேருந்து உங்களுக்கு திருப்பதி போகிற பஸ்ஸு மேக்ஸிமம் வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் தான் பெரிய பாளையத்துக்கு டிக்கெட் எடுப்பாங்க இன்றைக்கி நான் வந்து நேரத்தில் ரொம்பவே பஸ் கம்மி தான் பட் இருந்தாலும் எனக்கு இந்த அமராவதி பஸ்ஸில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக சீட்டு கிடச்சிதுங்க உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சூப்பரான கூலிங்கில் ஏசி சீட் கம்ஃபர்டபுளாக சான்ஸே இல்லை சூப்பராகவே இருக்குது திருப்பதி போனோன்னா கூட இந்த பஸ்ஸை நான் சஜஸ்ட் பண்ணுவேன் இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பதி பஸ்ஸு தான் சீட்டு ஏர் பார்க்கலாம் சும்மா ஜம்முன்னு இந்த பஸ்ஸோட டிக்கெட் பேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்றாங்க வாங்க பாக்கலாம் இந்த மாதவரத்துல இருந்து உங்களுக்கு ஊத்துக்கோட்டை போற பஸ்ல ஏறினீங்கன்னா நீங்க பெரியபாளையம் போகலாம் அதே நேரத்தில் இந்த திருப்பதி பஸ்ல வந்து மேக்ஸிமம் சீட் ஃபுல்லானோடனே நீங்க இந்த பெரியபாளையம் போறதுக்கு நீங்க பஸ் ஏறலாம் இல்லை பஸ் ரொம்ப டிமேண்டாக இருக்குது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க ஆப்போசிட் வந்து ரவுண்டான கிராஷ் பண்ணியிருந்தீங்கன்னா ரெடியூஸ் போகிற பஸ்ஸு வரும் அது ஏறி நீங்கள் ரெடியூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெடியூஸ்லேருந்து பெரிய பழையத்துக்கு கண்டிப்பாக பஸ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்கும் சென்னையோட புழல் ஜெயிலை தான் இன்றைக்கி பார்க்குறீங்க இன்றைக்கி என்னமோ தெரியல ரொம்ப கூட்டமாகவே இருக்குது புழல் தாண்டவுடனே அடுத்ததாக வர்றது தான் பார்த்திங்கன்னா காவாங்கரை பஸ் ஸ்டாப்பு இங்கேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்குது இந்த நெல்லூர் பைபாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிராஃபிக்காக தாங்க இருந்தது நான் வரும்பொழுது பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லாமே போடுறவங்க போகலாம் இந்த பஸ் உங்களுக்கு தெரியும் ஏபி பஸ்ஸு பைபாஸில் தாங்க போயிட்டுருக்கு இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நடுவில் ஸ்டாப்பிங் வைஸ்லாம் எதுவுமே வராதுங்க மாதபுரம் விட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு பெரிய தான் வாங்க பார்க்கலாம் அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி அண்ட் ஸ்ட்ரெயிட்டாக போனால் திருவள்ளூர் போகிறதுக்கு உண்டான வழிங்க இந்த ரேவதி ஸ்டோர்ஸை ஒரு ரெடியூஸ் யூஸ் லேண்ட்மார்க்காக நம்ம எடுத்துக்கலாம் இப்போது இதுக்கு அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா பாடியநல்லூர் டோல்கேட்டுங்க இப்போது நம்ம ரெடியூஸ் யூஸ் பாடியநல்லூர்லாம் கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்ருக்கோம் இப்போது நீங்கள் பார்த்தது தான் இந்த வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோடு அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு வண்டலூர் வந்துடும் ஈஸியாக வண்டலூர் உபயோகம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க்கம் இப்போது அடுத்ததாக வரப்போகுது பார்த்தீங்கன்னா பாடியநல்லூர் டோல்கேட் இந்த ரூட் வைஸ் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதாக இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தாங்க தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃபர்ஸ்ட் டைம் போகிறவங்க யூஸ் பண்ணிவிடுங்க இப்போ பஸ் லெப்டு கட் ஆகிற இந்த இடம் தாங்க ஜெகப்பஞ்சத்துரம் கூட ரோடு இந்த கார்னரும் ஒரு மெயின் பஸ் ஸ்டாப் தாங்க உங்களுக்கு மின்ட்டுல இருந்து வர்ற பஸ் ஆகட்டும் கோயம்பேடுல இருந்து வர்ற பஸ் ஆகட்டும் ஏ இந்த ரெட்யூஸ்லேருந்து வர்ற பஸ்ஸை கூட இந்த பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு தாங்க போகும். பேர் இங்க உங்களுக்கு பெட்ரோல் பங்க் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க இந்த ஜெகப்பஞ்சத்திரம் டூ பெரியபாளையத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு சின்ன டவுன்னே சொல்லலாம் நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் எல்லாமே வர்றதா இருந்தா இது ஒரு பஸ் ஸ்டாப் தாங்க பெரியபாளையத்தவன் கோவிலுக்கு நடந்து போறவங்களை இங்கே நீங்க பார்க்கலாம் கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டுதல்கள்லாம் இருக்கு கோவில் ஆடி மாசம் வந்து ரொம்பவே ஒரு மாசில கூட்டம் அதிகமா தான் இருக்கும் இருந்தாலும் பரவாயில்ல பெண் புத்தூர் தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம் இங்க இருந்து குத்துக்கோட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் எயிட்டீன் கிலோமீட்டர் அந்த இருக்கு ஆந்திரா பார்டர் வந்து பழைய ரீச் பண்ண போறோம் இந்த பஸ்ஸோட சீட் எப்படி இருக்குன்றத பார்த்துக்கலாம் சூப்பரான கொஷன் நம்ம நார்மல் ஏசி பஸ் தாங்க உங்களுக்கு சைட்லேயும் த்ரீ பின் ப்ளஸ் சார்ஜிங் பாயிண்ட் இருக்கு அது மட்டும் இல்லாமல் கால் வைக்கிறதுக்குண்டான பெடல் சூப்பராக இருக்குது பேப்பர்ஸ் வைக்கிறதுக்கு கூடவே உங்களுக்கு வாட்டர் கேனும் கொடுத்துட்றாங்க எல்லாம் பேசஞ்சருக்கும் ஒரு வாட்டர் கேன் கொடுத்துட்றாங்க அதனால் வாட்டர் கேன் ஸ்க்ரீன் லாங் ஜேர்னி தான் ஃபோர் ஹவர்ஸ் டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும் ஸ்க்ரீனை போட்டு நீங்கள் இருந்தாலும் தூங்கிக்கலாம் இல்லை நான் இப்போது ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் ஜேர்ன்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லைங்க மொத்தத்தில் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது ஓகே வியூவர்ஸ் மாதவரத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்டில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன் வந்த ட்ராவல் டைம்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் எல்லாமே மைனஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த பஸ்ஸில் இங்கே நான் பெரியபாளையம் வந்து ரீச் பண்ணிட்டேன் இங்கே இருந்து டெம்பிள் பக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் இங்கே ஃபினிஷ் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில் கோவிலுக்கு எப்படி போகிறது அங்கே கோவில் என்னெல்லாம் சிறப்பு இருக்குது ஸ்தல வரலாறு என்னன்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க பெபிள்ஸ் தமிழ்